ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். என் பிள்ளை நான் ஹாய் சொல்கிறவங்களா அது ஹாய் சொல்லிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு கடையே போட்டு உக்காந்துருக்கிறத.
இங்கே பாருங்க, திருவிழாவில் என்னென்ன வாங்குறாங்க பார்க்கலாமா?
இனிமேல் உங்களை நான் உங்களை இனிமேல் நான் திருவிழாவுக்கு கூப்பிட்டு போகாம ரெண்டு பொம்பளை பிள்ளையும் பெத்தேன் பெத்தேன் ஆளுக்கு போட்டி போட்டு போட்டி போட்டு வாங்குறாங்கங்க.
இங்கே பாருங்க,
இங்கே பாருங்கள், வட்ட வட்டி எவ்வளோ வாங்கி கொடு எவ்வளோ வாங்கி.
இங்கே பார்த்தீங்களா தோடு. அம்மா நான் காட்டுறேம்மா. இங்கே பாருங்க, செரி தோடு செம்மையா இருக்கா?
ஆ செடி தோடு, ஆ
இங்கே பாருங்க மயில், எங்கள் அம்மாவுக்கு செம்மையா இருக்கா?
மயில், மயில் தோடு, ம் ம் ஆ லட்சுமி ஃபோட்டோ போட்டது.
இங்கே பாருங்க சாமி ஃபோட்டோ போட்டு.
இங்கே ஆட்டாத. ஆ இந்த தோடு, ம் பட்டர்ஃப்ளை.
இங்கே பாருங்க பட்டர்ஃப்ளை.
பாருங்கள், தோடு எத்தனை ரகம் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள்.
அடுத்து வளை தோடு
ஆ வளையல் தோடு.
செம்மையா இருக்கா?
ஆ ம்
அடுத்து இங்க பாருங்க எங்கள் அக்காவுக்கு வாங்கினது வளையல்.
வளையல்
அக்கா அக்கா அம்மாக்கா
வளையல்.
அம்மாக்கா அக்கா
ரெண்டு பேர்த்துக்குமே
இங்கே பாருங்கள். ஏய் நல்லா காமி, பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம். ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி தாங்க, சில்வர் கலரில் ஒரே மாதிரி.
இங்கே பாருங்க, அடுத்து ரெண்டு கிளாச் கிளிப்பு.
ஆ கிளாச் கிளாச் கிளிப்பு.
சிரம செம்மையா இருக்கவா?
ஆ ஆ
ஐயோ பிதுக்கு முடியலையே.
இங்கே பாருங்க, எத்தனை ஐட்டம் வாங்கி வச்சுருக்காளுங்கன்னு பாருங்கள்.
இங்கே பாருங்க,
ம் ரிமூவர்லாம் தேவையாம்மா? நெகப்பாலிஷ் இப்போ நீங்கள் போட தள்ள போகிறீங்க, ரிமூவ் பண்ண போகிறீங்களாக்கே?
இந்த உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்
ஆ அதெல்லாம் டே.
நல்லா காட்டு.
பண்ணுங்க.
ஆ பாப்பா மோதிரம் ரெண்டு போட்டிருக்கா பாருங்க.
பிங்க் கலரா? இந்தா
அம்மம்மா பொம்பளை பிள்ளையை பெற்றதும் போதும், வாங்கினதும் போதும்.
இந்தா உங்களுக்கு பிங்க் கலர் பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ம் ஆ
இது க்ரீன் கலர் பிடிச்சிருந்தா க்ரீன் கலர் ஹார்ட்
கிரீன் கலர்.
ஆ
கமெண்ட். இது என்னோடது, இது எங்கள் அக்காடது.
வேறு
நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்க ரெண்டு ரப்பர் பேண்ட்.
ல லப்பர் பேண்டு, அப்புறம் கிளிப்பு, லிப்ஸ்டிக்கு. அந்த கிளிப்பை காமி.
ஏன் காட்டு, நல்லா காட்டு.
ஆ இந்த கிளிப்பு கேட்ச் கிளிப் மாதிரி.
உங்கள் இந்த நாலு தோடில் ஏதோ ஒரு ரெண்டு தோடு சூஸ் பண்ணி சொல்லுங்கள் எது நல்லா இருக்குன்னு வந்து காட்டுமா.
ஆ ஆ ஆ பா ஆ
இது பிடிச்சிருக்கா? ஏதோ ஒரு ரெண்டு தோடு சொல்லுங்க.
ம் ம் இது எனக்கு பெருசு பெருசு எனக்கு.
இதா இதா இதா. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம் உங்க ரெண்டுல என்ன பிடிக்குதுன்னு.
இது ஃபுல்லாக அவங்களுக்கு, அவ அவங்களா செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் செயின்.
ம் இது வந்து என்னோடது.
உங்க ரெண்டுல என்ன பிடிக்குதுன்னு
வாயை பாரு,
எடு.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுறோம்.
வாயை பாரு, வாய் காசு எல்லாம் காசு. இங்கே இருங்க, இது வந்து பாப்பாவுக்கு செயின் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து இந்த பாப்பாவுக்கு செயின். இது வந்து பாண்டா இருக்குது. இந்த
பாண்டா கட்டி பிடிச்சிருக்கு.
அக்கா தங்கச்சி.
ஆ பாண்டா.
இது இதுதான் எங்க அக்கா இல்லை அப்பா.
ஆ ம் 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 இப்போ இதுதாங்க மாடல். இந்த ரெண்டு செயின் தாங்க மாடலு. யார் பார்த்தாலும் இந்த ரெண்டு செயின் மூணு செயின் போட்டிருக்காங்க. ஆ மூணு செயின் தான் பாப்பா கேட்டுச்சு, ஆனால் இல்லை ரெண்டு செயின் தான் இருந்துச்சு. நல்லா இருக்குது. நல்லா அந்த வெஸ்டர்ன் மாடல்லாம் போட்டால் போட்டுக்கலாம்.
இந்த அந்த நாலு இந்த அஞ்சு தோளில் எந்த ரெண்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த இது இது காதுக்கு இவ்வளோ பெரிய தோடை வாங்கி வச்சுருக்கு பாருங்கள். இந்த இத்துணூண்டு காதுக்கு எவ்வளோ பெரிய தோடு வாங்கி வச்சுருக்கு பாருங்கள்.
ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போட்டுக்கலாம்ல சும்மா, இல்லை திருவிழா கூட போட்டுக்கலாம்.
ஆ ம்
இந்ததும் இந்ததும் என்னோட தோடு.
ஆ ம் இது இது செலெக்ஷன் பண்ணது.
இது என்னோட தோடு. இந்த நானும் ரெண்டு செலெக்ஷன்.
ஆ நீ அவ்வளோ பெருசு போடுப்பா, பத்திக்கிறோம் காதில்.
நான் இந்த ரெண்டு செலெக்ஷன் நான் தான்.
பூராத்திக்கும் நீ போட்டுக்கோ, எனக்கு எதுவுமே வேணாம்.
இந்த ரெண்டு செலெக்ஷன் நான் தான்.
ரெண்டு பொம்பளை பிள்ளை மட்டும் பெக்காதீங்க சாமி. எனக்கு ஒன்றுமே எடுக்க முடியலைங்க. ஃபுல்லாக இதுக்கு தாங்க செலெக்ஷன் பண்ணிச்சுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இப்போ இன்றைக்கி போய் எவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். வட்ட வட்ட இந்த திருவிழா கூட்டு போகும்போது இப்படித்தான் நம்மளை டார்
அந்த நாலு தோல்ல எது, சரி அஞ்சு தோல்ல எது நல்லா இருக்கும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.
ஆ கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி கொலவெறி ஆயிரும்.
எதா ரெண்டு.
ம் மோதிரம் அவ்வளோதாங்க. இன்றைக்கி இது தாங்க நாங்கள் வாங்கியிருக்கோம்.
இது பேரு செரி தோடு.
ஆ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்ணாடி
கண்ணாடியெல்லாம் நம்ம வாங்கலை.
இது தெரியாம கீழே போடும்.
ஆ சரி, பாய் சொல்லிடுங்க. திருவிழா போயிட்டு செம்ம டயர்டுங்க.
பாய். நாங்க தூங்க போறோம். எல்லாம் good night.
Good night, bye.